அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு உடலுக்கு ஒரு தெம்பை தரக்கூடிய, ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு ஹெல்த் மிக்ஸ் பவுடர், அதாவது சத்து மாவு தான் நம்ம இன்றைக்கி செய்கிறது எப்படி, அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் என்னங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முளைக்கட்டின சிறுதானிய பயிர். இதை பார்த்தீங்க அப்படின்னா நவதானியங்கள், சிறுதானிய பயிர், மொச்சக்கொட்டை, பச்சை பயிறு, நரிப்பயிறு, கொண்டக்கடலை, காராமணி, சோளம், வெள்ளை சோளம், மக்கா சோளம், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதே போல் இந்த குட்டி குட்டியாக இருக்கிறது ராகி, ஆரியம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சிறுதானிய வகைகள் அந்த இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முளைக்கட்டி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் முளைப்பு. இதில் பார்த்தீங்கன்னாலே முளைப்பு தெரியுது. இது எல்லாமே இந்த மாதிரி முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை காய போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழங்கு வகைகள், அமுக்கரான் கிழங்கு, தண்ணீர் விட்டான் கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, அது போக வந்து அத்திப்பழம் சேர்த்துருக்கு. அது போக இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா நிலப்பனை கிழங்கு சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி 50க்கும் மேற்பட்ட வகையான மூலிகைகள், அரிசி வகைகள் எல்லாமே சேர்த்து போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு, ஓமம். இது வந்து பார்த்தீங்கன்னா இலுப்பப்பூ சம்பான்னு சொல்லிட்டு இலுப்பப்பூ சம்பா. இந்த அரிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கவாதம் வந்தவங்களுக்கு, கை கால் வலி, மூட்டு வலி உள்ளவங்களுக்கு இந்த அரிசி வகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இது வந்து பார்த்திங்கன்னா சாமை, குதிரைவாலி, வரகு, இது பார்த்திங்கன்னா வரகரிசி, இது வந்து பார்த்திங்கன்னா தூயமல்லி, அவல், இது வந்து பார்லி அரிசி, இதே போல் மூங்கில் அரிசி, கருங்குருவை, ஜவ்வரிசி, காட்டு யானம், பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு, கடலை, சப்ஜா விதை, ஆளி விதை, இதே போல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது பார்த்திங்கன்னா சாரப்பருப்பு, பாதாம, நிலக்கடலை, இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்தா, பூசணி விதை, வெள்ளரி விதை, இது பார்த்திங்கன்னா வால்நட்டு, ஏலக்காய், முந்திரி, கஜாரு, இந்த மாதிரி இவ்வளோ ஐட்டங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா காய வச்சுக்கணும். ஏன்னா எல்லாமே நல்லா முளைப்பு வந்துருச்சு. இது நல்லா வெயில் அடிக்கிற வெயிலில் போட்டு நல்லா காய வச்சுக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காய வைக்கிறது தான் பெரிய வேலை. அதில் காய வச்சு எடுத்து நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணிவிட்டு, அரைச்சி பவுட்ரு பண்ணுறது அது உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்சி பவுட்ரு பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம நாட்டு சர்க்கரை இல்லாட்டி கருப்பட்டி வெல்லம் இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிடும் பொழுது இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம் சுவைக்காக. பெரியவங்களுக்கு வந்து நம்ம இட்லியாக செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா அதில் உளுந்து சேர்த்துருக்கோம். உளுந்து சேர்த்துருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இட்லியாக தோசையாவோ அடையாவோ இந்த மாதிரி எப்படி வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா வந்து எல்லாமே இது நம்ம மறந்து போன பாரம்பரிய உணவு முறைகள். ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் பாட்டி வந்து கம்பு சோளம் இதெல்லாம் வந்து முளைக்கட்டி வச்சு கொடுப்பாங்க டெய்லி சாப்பிட்றதுக்கு காலையில். இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ மூலப்பொருட்கள் போட்டிருக்கு, பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா துணியில் போட்டு எல்லாத்தையுமே காய வச்சாச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அது போக அரிசி வகைகள் எல்லாமே நம்ம லேசாக வறுத்துட்டு, இந்த நட்ஸ் வகைகள் எல்லாமே பாதாம், பிஸ்தா, முந்திரி, இந்த அக்ரூட்டு, வால்நட்டு, சாரப்பருப்பு இதெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த பருப்புகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லேசாக வானலில் போட்டு வறுத்துட்டு இந்த முளைக்கட்டின பயிறு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கடைசியில் அரைச்சி பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாக்கெட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். அது போக என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சோர்வோடு இருக்கிற குழந்தைங்க கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஊட்டமாக இருப்பாங்க, நல்லா சுறுசுறுப்பாயிடுவாங்க. பெரியவங்களுக்கு இந்த கை கால் வலி, மூட்டு வலி, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி வந்து தோசையாவோ இல்லை இட்லியாவோ இல்லை வந்து அடையாவோ செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து உளுந்து போட்டிருக்கிறதுனால வந்து நம்ம அந்த பதத்துக்கு எடுத்து சாப்பிட முடியும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது எல்லாருமே பயன்படுத்தலாம். இதுக்கு வந்து இந்த வயசுல உள்ளவங்க தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற கண்டிஷன்லாம் கிடையாது. ஸோ இது வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் செய்யக்கூடியதான். ஏன்னா தாத்தா பாட்டி காலத்துலலாம் வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து யாரும் செய்கிறது கிடையாது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், வாங்கி பயன்பெறுங்க. செய்யணும்னு நினைக்கிறவங்க நீங்களே கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ நான் காட்டினது எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து இந்த இயற்கை சார்ந்து விரும்பி வாழ்கிறவங்களுக்கு அந்த மூலிகைகள் பயிர்கள் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சவங்க நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. தேவைப்படுறவங்க வந்து என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 60 வகையான வெரைட்டிஸ் இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. சிறுதானிய வகைகள், நட்ஸு, பயிர்கள், தானிய பயிர்கள், நவதானியங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா 60 வகையான இன்க்ரீடியன்ஸ் மூலப்பொருட்கள் போட்டு வந்து இந்த சத்து மாவு ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேக்கெட்டு வந்து 250 கிராம்ஸ், அதாவது 1/4 கிலோ வந்து பேக் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பயன்படுத்தும் முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிளறிட்டு அது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சுவைக்கு ஏற்ப, அது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவி போட்டு நல்லா கொதிக்க வச்சு காலையில் காலையில் குழந்தைங்களுக்கு வந்து சத்து மாவாக செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நான் இப்போ சாப்பிட்டு பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. அது போக குழந்தைங்க வந்து கஞ்சி மாதிரி குடிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு சிரமமாக இருக்குது, அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இது கூடயே கொஞ்சமாக பாகு காய்ச்சிட்டு நிலக்கடலை போட்டு நல்லா மாவு உருட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எடுத்துப்பாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் வந்து 60 பொருட்கள் போட்டு செஞ்சு வந்து ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய டீட்டெயில்ஸு கான்டாக்ட்ஸ் நம்பரை வந்து கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.